வரும் பிப்ரவரி பதினாலாம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் காரைக்கால் வர இருக்கக்கூடிய சூழலில் அதற்குள் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை இறுதி செய்யக்கூடிய பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று amitshah அவர்கள் தற்பொழுது தமிழக தலைவர்களுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தமிழக பாஜகவின் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயல் அவர்கள் இந்தியா மற்றும் அமெரிக்கா தொடர்பான வர்த்தகம் அந்த ஒப்பந்தத்தில் பணிகளில் பிஸியாக இருப்பதனால் அவர் இந்த பணிகளை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழல் நிலவுகிறது. தற்பொழுது வரை அதிமுக, பாஜக, அமமுக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்திருக்கக்கூடிய நிலையில் தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன என்று தெரியாத ஒரு சூழல் நிலவுகிறது. தேமுதிகவை பொறுத்தவரை இரட்டை இலக்க எண்ணிக்கையிலான இடங்களை கேட்கிறார்கள். அதே போன்று ஒரு ராஜ்யசபா இடம் எப்படியாவது கிடைத்துவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கூடுதல் தொகுதிகள் ஒரு பனிரெண்டிலிருந்து பதினைந்து தொகுதிகள் வரை தேமுதிக எதிர்பார்க்கிறது. ஆனால் ஒற்றை எண்ணிக்கையிலான இடங்களை கொடுப்பதற்குத்தான் தற்பொழுது அதிமுகவானது திட்டமிட்டிருக்கிறது. இதனால் தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வருவதில் சிக்கல் நிலவுகிறது. அதே போன்று புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களும் இன்னும் கூட்டணியை இறுதி செய்யாமல் இருக்கிறார். ஜான் பாண்டியன் கட்சி ஏற்கனவே கூட்டணியில் இணைந்திருப்பதால் தான் எப்படி இந்த கூட்டணியில் இணைவது என்ற ஒரு யோசனையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி இணைந்தால் அவருக்கும் ஒரு இரண்டு இடங்கள் வரை கிடைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஆனால் அவர் ஐந்திலிருந்து ஆறு இடங்கள் வரை எதிர்பார்க்கிறார். இது போன்ற ஒரு சிக்கல்கள் இருப்பதால் தான் தற்பொழுது இன்னும் கூட்டணியை இறுதி செய்யாத ஒரு சூழல் நிலவுகிறது. எப்படியாவது இவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடிய அந்த பணிகளை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று amitshah அவர்கள் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதற்கான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. வரும் பதினாலாம் தேதி இதற்கான கூட்டணி ஒப்பந்தத்தை இறுதி செய்ய வேண்டும் என்று தற்பொழுது amitshah அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கான பணிகளில் தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். விரைவில் கூட்டணி ஒப்பந்தம் இறுதியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போன்று ஓபிஎஸ் உள்ளிட்ட தலைவர்களையும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது.